நெடுநல்வாடை பாடல் வரிகள் 95 முதல் 114. நிலாவின் பயனை மன்னர் நுகரும்படியாக ஒளியுடைய பெரிய முற்றத்தில் மகர மீனின் வாய் போன்று பகுக்கப்பட்ட நீர்க்குழாயில் நிறைய நீர் கலங்கி அருவியாக மிகுந்த ஒளியுடன் விழுந்தது. அருகில் தழைத்த நீண்ட தோகை ஒதுங்க மென்மையான தன்மையை கொண்ட செருக்கான மயில் கூவுகின்றது. மயிலின் குரல் வயிர் என்ற இசைக்கருவியின் இனிமையான ஒலியைப் போன்று உள்ளது. அடர்ந்த மலையின் ஆரவாரம் போல் ஆரவாரித்தது அரண்மனை. அரசியின் கருவறையில் பாவை விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அந்த பாவை விளக்கு யவனர் கலைஞர்களால் செய்யப்பட்டது. 5 திரிமுனைகள் கொண்டது. பருமனான திரி இடப்பட்டு அது எரிந்து கொண்டிருந்தது. அது ஒளி மங்கும் போதெல்லாம் எண்ணெய் ஊற்றி தூண்டப்பட்டது. அங்கே இருந்த பல்வேறு அறைகளின் இருளை நீக்கியது அவ்விளக்குகள். அரசியின் மனைக்குள் அரசன் தவிர வேறு எந்த ஆணும் செல்வதில்லை. அது மலை போல் தோன்றும் மனை. அதில் மலைமேல் வானவில் கிடப்பது போல் பல வண்ண துணிக்கொடிகள் பறந்து கொண்டிருந்தன. அது வெள்ளி போல் சுண்ணாம்பு அடிக்கப்பட்ட வெள்ளை மாளிகை. உயர்ந்த சுவர்கள் செம்பால் செய்யப்பட்டது போல் இருந்தது. அதில் வளைந்து வளைந்து கொடி படர்வது போல் மணிகள் பதிக்கப்பட்டிருந்தன. அந்த மனைக்கு கருவறை என்று பெயர்.